என் பேர் கீர்த்திக். ஸ்காஃப் அகாடமியில் 8 வருஷமாக karate பழகிறேன் அப்பன் மாஸ்டரோட.
என் பேர் கௌரிஷன். நான் 5 வயசில் karate பழக வந்தேன். இப்போ எனக்கு 15 வயசு ஆக போகுது.
பிரான்ஸில் வந்ததுலேருந்து 6 வருஷமாக அப்பன் மாஸ்டர்கிட்ட karate பழகி கொண்டிருக்கிறேன். 2008இல் வந்து பிரான்ஸ் அரசாங்கத்தோட பதிவோட திறந்த முதல் தமிழ் கிளப் வந்து அப்பன் மாஸ்டர் கிளப் தான்.
முகுந்தகுமார் முகிலன். karate கிளாஸில் 14 வருஷமாக பழகுறேன். Skaf shotokan karate traditional.
KR Nirujan YouTube channel ஊடாக உங்களை சந்திக்கிறது சந்தோஷம்.
எங்களுக்கும் உங்களை சந்திப்பதில் சந்தோஷம். எனது பேர் கந்தசாமி ரவிநாதன். என்னை அப்பன் என்றும் அழைப்பார்கள். கிளிநொச்சி அக்கரானை பிறப்பிடமாக கொண்டான். பிரான்ஸுக்கு வந்து 2001ஆம் ஆண்டு வந்தேன். நான் 2001இல் இங்கே வந்தேன். நான் வந்து karate வந்து 1996ஆம் ஆண்டு வவுனியாவில் சென்சி நந்தகுமார் சென்சியிடமும் ஐயா அஸ்னார் சென்சியிடமும் நான் karate பயின்றேன். பின்னர் 2001ஆம் ஆண்டு இங்கே வந்து சென்சி 2003ஆம் ஆண்டு மட்டும் வேறு களங்களில் karate பழகிட்டு பின்னர் ட்ரெடிஷனலில் தேர்ந்தெடுத்து சென்சி மர்ஹோமி சென்சியிடம் வந்து karate பயின்று வந்தேன். சென்சி நிசாமாவை நான் பின்பற்றேன்.
ஓகே, எவ்வளோ காலமாக இங்கே உங்களோட karate கிளப் நடக்குதுன்ற சொல்லிடுமா?
traditional ITKF. பிரான்ஸில் வந்து 2006ஆம் ஆண்டுலேருந்து நான் இங்கே karate பழக்கிறேன். ஆனால் அது வந்து பெரிய அளவில் இல்லை, சும்மா ஒரு நார்மலாக பழகி கொண்டிருக்கேன். அதை வந்து நாங்கள் அந்த கணக்குக்கு கொண்டு வரையலாம். 2008ஆம் ஆண்டு வந்து இங்கத்த கவர்மெண்ட்டோட பதிவு செய்யப்பட்டு இந்த கலப்பை 2008ஆம் ஆண்டுலேருந்து நான் நிர்வகித்து வருகிறேன். இன்றைக்கு 17 வருஷமாக இந்த கிளப் வந்து நடத்தி கொண்டு வரேன். அதை இப்போ இந்த karate கிளப்பை வந்து நான் ஒவ்வொரு இடங்களில் தான் மணித்தியால கணக்கில் எடுத்து karate பயிற்சி கொண்டு வந்த நான். இப்போ வந்து நாங்கள் வந்து 2022ஆம் ஆண்டு 21ஆம் ஆண்டு நாங்கள் இந்த இடத்தை எடுத்து 22ஆம் ஆண்டு அதுக்குரிய வேலை திட்டங்களை செய்து நாங்கள் இந்த பள்ளிக்கூடத்தை ஆரம்பிக்கிறாங்க.
இது வரைக்கும் இங்கே பிரான்ஸில் எத்தனை மாணவர்கள் உங்கள்கிட்ட பயின்று இருப்பினும்?
கிட்டத்தட்ட 350க்கு மேற்பட்ட மாணவர்கள் எங்களுக்கு மெம்பர்ஷிப்பாக பதிவு செய்த எங்கள்கிட்ட ஆவணம் இருக்குது. ஆனால் அவர்கள் வந்து வருவார்கள், திருப்பி கராட்டியை நிப்பாட்டிடுவார்கள், இப்படி போய் கொண்டிருப்பாங்க. இப்போ வந்து எங்கள்கிட்ட இந்த வருஷம் 2025ஆம் ஆண்டு வந்து 150 மாணவர்களும் 25 பிளாக் பெல்ட் கருப்பு பட்டி பெற்ற மாணவர்களும் என்னோட பயிற்சி பெற்றுக்கொண்டு வருகிறார்கள்.
புலம்பெயர்ந்த தேசத்தில் இந்த கராட்டியை, அதாவது எங்கிற தற்காப்பு கலையை கொண்டு போகணும்னு எதற்காக தோணினது உங்களுக்கு?
எனது சிறிய காலத்திலிருந்தே எனக்கு அந்த கராட்டியின் மேலே ஒரு பற்றும் விருப்பமாக இருந்தது. அதை வந்து இங்கே வந்து அங்கேருந்து நான் செய்து போட்டு இங்கே வந்து நான் வெளிநாட்டுக்கு வந்துட்டு இந்த கராட்டியை வந்து ஒரு ஈஸியாக நான் இதை கையாளலாம்னு தான் இங்கே வெளிக்கிட்டேன். நான் வெளிக்கிட்ட பிறகு தான் தெரிஞ்சுது சரியான கஷ்டமான ஒரு விஷயம் வந்து karate பழகலாம், ஒரு அசோசியேஷனை திறந்து ஒரு பாடசாலையை உருவாக்குன்றது மிக கடினமான ஒரு விஷயம். அதை நாங்கள் கடந்து வந்து இப்போ உங்களோட கதைக்கு கொண்டு நிற்கிறோம்.
நீங்க இங்க என்ன மாதிரியான பயிற்சிகள் கொடுக்குறீங்க, இல்லாட்டி என்ன மாதிரியான டூர்னமெண்ட்கள் நடத்துறீங்க, அதை பற்றி ஒரு விளக்கமான ஒரு சொல்ல முடியும்?
இங்கே நாங்கள் வந்து என்னுடைய கழகத்தின் பேர் வந்து Shoto karate association France Skaf. அதை வந்து இஸ்காஃப் கராட்டின்னு தான் சொல்கிறது. ஷோட்டோகானில் தான் நாங்கள் ஸ்டைல். ஷோட்டோகான்லேயும் எங்களோட karate shotokan கராட்டிலையும் பாரம்பரிய karate traditional பாரம்பரிய ஜப்பான் பாரம்பரிய கராட்டியை நாங்கள் செய்து கொண்டே இருக்கிறோம். அதுக்கு பிறகு வந்து கனகாலத்துக்கு பிறகு 50 வருடங்களுக்கு பிறகு வந்து கராட்டிகள் பிரிஞ்சு ஒவ்வொரு வேறு வேறு திசையில் வேறு வேறு ஸ்போர்ட்ஸ் எல்லாம் மாறி இருக்குது. நாங்கள் அந்த பழைய கராட்டியை செய்து கொண்டு இருக்கிறோம். ஒன்று இங்கே வந்து பிரான்ஸில் வந்து முதலாவதாக வந்து நான் ஒரு karate சுற்று போட்டியை 40 வருடங்களுக்கு மேற்பட்ட காலத்துக்கு மேலே இங்கே தமிழாக்கள் இங்கே நாங்கள் வம்சாவளியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். 40 வருட வாழ்க்கை வாழ்ந்தாலும் இங்கே இந்த karate சுற்று போட்டியை முதல் முதல் 2015ஆம் ஆண்டு எனது கழகமாகிய நான் தான் நடத்தி நாங்கள் பிரான்ஸில் தமிழ் karate சுற்று போட்டி ஒன்று. ரெண்டாவது வந்து இங்கே வந்து முதலாவதாக ஒரு தமிழ் கராட்டியை பதிவு செய்ததும் வந்து முதலாவது karate club Skaf karate club எங்களுடையது தான் கொண்டு. இப்போ வந்து நாங்கள் இந்த karate பாடசாலையை உருவாக்கணும்னு நினச்சி பாடசாலையை உருவாக்கி அதுக்குரிய வேலை திட்டங்களை செய்து கொண்டு போய்க்க நாங்கள் நினச்சோம் பிரான்ஸில் தான் நாங்கள் ஒரு karate டோஜோவை முதலாவதாக ஆரம்பிக்கிறோம்னு நாங்கள் நினைச்சு கொண்டிருந்தாங்க. இப்போ வந்து அதன் விவரங்களை நாங்கள் சேகரிக்க வழி கிடைக்கிறதாம் வந்து ஐரோப்பாவிலேயே முதலாவது karate டோஜோவை பிரான்ஸில் தான் தமிழாக்கள் மத்தியில், நாங்கள் வேறு நாட்டுக்காரரோட நாங்கள் ஒப்பிட்டு கேட்கிற தமிழ் கம்யூனிட்டியை பொறுத்தவரையில் பிரான்ஸில் தான் முதலாவது karate டோஜோண்ட முதல் முதல் உருவாக்கினாங்க நாங்கள் தான், நான் தான். 2000 ஆண்டு ஸ்ரீலங்காவில் கருப்புப்பட்டி முதலாவது டேன் எடுத்தினான். திருப்பி இங்கே வந்து செய்து இங்கே ரோமிய டான் எடுத்து, தூசியம் டான் எடுத்து, துரசியம் எடுத்து, கத்திரியம் வந்து ஐடிகேஎஃப்ல எடுத்திருக்கேன். ஐடிகே traditional கராட்டியில் எடுத்திருக்கேன். 4 டேன் வந்து 2017ஆம் ஆண்டு எடுத்தேன். இப்போ வந்து 7 வருஷம் கடந்து அடுத்த டேனுக்கு போகிறதுக்கு இருக்கிறோம். ஆனால் அதுக்குரிய நிபு வந்து எங்களுக்கு எவ்வளோதான் நாங்கள் இருந்தாலும் அந்த ஐடிகேஎஃப் வந்து ஐடிகேஎஃப் ஜேகே வந்து டேனை வந்து சும்மா எல்லாருக்கும் உடனுடனே கொடுக்காது. நாங்கள் காம்படிஷன் வச்சிருக்கோம், செய்திருக்கணும், எங்களோட தனி கிளப் இருக்கணும், நாங்கள் தனியாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கணும், எங்கள்கிட்ட மாணவர்கள் இருக்கணும். இருந்தால் தான் அந்த 5 டேன் 6 டேனுக்கு போய்க்க அதுக்குரிய நிபு இருக்குது. இப்போ எங்களுக்கு வந்து அதுக்குரிய நிபு வந்துருக்கு. ஆனால் நாங்கள் வேறு நாட்டில் தான் போய் செய்யணும் அந்த எக்ஸாம் டெஸ்ட்.
அப்போ அதுக்கும் நாங்கள் அடுத்த நாட்கள் நான் அதுக்குரிய செய்தோம். நார்மலாக 6 வருஷத்துக்கு பிறகு எங்களுக்கு அந்த 4 டான் தாண்டி 5 டான் கிடைக்கும் சான்ஸ் இருக்குது. ஆனால் 4 6 டான் 6 வருஷம் போனாலும் நாங்கள் தொடர்ந்து karate செய்து கொண்டிருக்கோம். தொடர்ந்து அந்த அதையே நாங்கள் பின்பற்றி இந்த ட்ரெடிஷ்னல் லைஃப்பில் இருந்தால் தான் அந்த 5வது டான் தருவினோம். இப்போ நாங்கள் ஒரு டானை 4 டான் எடுத்து போட்டு 2 வருஷம் செய்துட்டு இப்போ 4-5 வருஷம் நாங்கள் அந்த கராட்டியை விட்டுட்டு திருப்பி நாங்கள் வந்து karate டான் தாங்கண்டா தரமாட்டாங்க. அந்த கராட்டியை கண்டினியூ பண்ணி கொண்டிருக்கணும். அது வந்து டான் கூட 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 நாங்களோட நிவு வந்து சரியாக இருக்கும், இருந்தால் தான் தருவினோம். இப்போ ப்ரோமியோ டான் முதலாவது டான் தருவினா ரெண்டாவது டான் ஒரு லெவல் தர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. மூன்றாவது நாலாவது டானில் ஐடிகே எடுக்கிறதுனா வந்து கஷ்டம். அதே மாதிரி ஜேகேலேயும் வந்து டிரெக்ட் ஜப்பான் karate அசோசியேஷன் அதுலேயும் வந்து இந்த டேன் ஐடிகேஎஃப் வந்து 2 முறை மெம்னியூவில் போய் கொண்டிருக்கும். அது வந்து சரியான கடினமான விஷயமா இருக்கும். வேறு வேறு ஃபெடரேஷனில் கணக்கு மாஸ்டர் மேல் பெரிய பெரிய டேன்ல எல்லாம் இங்கே இருக்கிறான். அது அது அவை இந்த ஃபெடரேஷன் அந்த அவைக்கு கொடுக்குற அங்கீகாரம். எங்கட ஃபெடரேஷன் வந்து ஐடிகே வந்து ஐடிகே traditional karate சென்சினிசாமா பின்பற்றார்கள் வந்து அந்த பெரிய டேனுக்கு போய்க்க சரியான நிவு பார்த்து எல்லா குவாலிஃபிகேஷனும் பார்த்து சரியான அந்த அடுத்த டேனை கொடுப்பினோம். மிக விரைவில் 5வது டேனுக்குரிய பயிற்சியை நான் பின்பற்றி கொண்டிருக்கேன்.
அதை கூடிய சீக்கிரம் நீங்கள் எடுக்கணும் என்றதும் எங்களோட யூடியூப் சேனல் ஊடாக வாழ்த்துக் கொள்கிறோம் உங்களை.
நன்றி. இது வந்து எங்களோட இனத்தின் ஒரு அடையாளமாக இந்த லோகுவை நான் தான் கிரியேட் பண்ணி இதை வந்து இன்ஃபோ நிறுவனத்தை நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து எங்களோட ஸ்காஃபோட லோகு, ஸ்காஃப் karate அண்ட் இது என்னுடைய தனிப்பட்ட ஒரு லோகுவும் ஒரு கொடியாகவும் இன்ஃபோவில் நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி இதை நாங்கள் எங்களுக்கு யூஸ் பண்ணி கொண்டிருக்கோம். இது வந்து ஃப்ரான்ஸ் traditional karate ஃபெடரேஷன். இங்கே நாங்கள் சென்சினிசாமா மரோமி மாஸ்டரோட நாங்கள் ஃபெடரேஷனாக இருக்க அவங்க அவையால் எங்களுக்கு வழங்கப்பட்ட இந்த பேட்ச் வந்து அதில் வந்து இந்த 2014ஆம் ஆண்டு ஆப்பிரிக்கன் சாம்பியன்ஷிப்புக்கு நான் எகிப்துக்கு போனேன். ஸ்ரீலங்காக்காண்டி பார்ட்டிசிபேட் பண்ணி காம்படிஷன் செய்து காட்டால் 3ஆம் இடம் அடித்தேன். பிறகு 2014ஆம் ஆண்டு அதுக்கு டிசம்பர் மாதம் அதுக்கு பிறகு வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் ஐடிகேன்ற குப்தி காம்படிஷனுக்கு போனேன் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்புக்கு. அதில் போய் காட்டாலையும் ஃபைட்டிலையும் வந்து 3ஆம் இடம் அடிச்சினான். அப்போ அங்கே வெளிநாட்டுக்கு போய்க்க வந்து இந்த ஃப்ரான்ஸ் நாட்டுக்காண்டி தான் நாங்கள் போய் இதை அங்கே போய் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். அப்போ நாங்கள் போய் எங்களை கொடி இந்த கிளப் கொடியை கொண்டு நாங்கள் அங்கே போயிடலாம். ஒரு நாட்டின் அங்கீகாரத்தை தான் நாங்கள் காட்டுவோம். அப்போ அதில் நாங்கள் செய்யலாம். இங்கே வந்து 2008ஆம் ஆண்டு இங்கே karate ட்ரெடிஷனலில் ஃப்ரான்ஸில் 2008ஆம் ஆண்டு குப்தி நேஷனல் நடந்ததில் அதில் வந்து காட்டாலயம் கொம்பாலயம் வந்து 3ஆம் பிளாஸ் அடிக்கலாம். இந்த வெளிநாட்டுக்கு போனபடியாக தான் இந்த பெட்ச் வந்து எங்களுக்கு வரும். அதை விட எங்களுக்கு வந்து ஐடிகேஎஃப்ல இன்செக்டர்னு சொல்லி இன்னொரு பெட்ச் ஒன்று, அதுக்கு வந்து அடுத்த மெட்டக்கு இருக்கு.
karate கற்க விரும்புகிற மாணவர்களுக்கு இப்போ உங்களோட இந்த கிளப் எங்கே இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியுமா?
ஓ, எங்களோட karate டோஜோ வந்து லாக்கூர்னியில் 7ஆம் நம்பர் மேய்த்தரோட வந்தாலும் 5 நிமிஷத்தில் நடந்து வரலாம். ட்ராம் எடுத்தால் செந்தனி ரெக்ஷனில் தொண்டோம் அந்த ரேம் கோட் அதில் இறங்கி நேராக முன்னுக்கே இன்ஸ்டிடியூட் ஸ்காஃப்னு சொல்லி இருக்குது karate பாடசாலை, என்னுடைய பாடசாலை. எங்கள்கிட்ட மாந்திரா ஜோலியில் வரையினம், முனான்ல இருந்து வரினம், சேர்ஜியிலிருந்து வரினம், மற்ற வந்து பாரிஸ் 13லேருந்து வரினம், பாரிஸ் 10க்கு இருந்து வரினம், லாக்கூர்னில் புலோமின் எல்லா இடத்துலேருந்து வரினம். ஆனால் லாக்கூர்ன ஆக்கள்ன்றதை விட வெளி ஆக்கள்லாம் எங்கள்கிட்ட கூடுதலாக வரினம். ஆனால் தூரத்தை பார்க்காம எங்கள்கிட்ட வரினம்.
ஓகே, பிரான்சில் மாஸ்டர், நீங்கள் ஏதாச்சும் டூர்னமெண்ட்டுகள் நடத்தி இருக்கிறீங்களா?
2015ஆம் ஆண்டு முதலாவது டூர்னமெண்ட் நடந்தது. இப்போ இந்த இடையில இந்த கோவிட் காலங்களில் சுற்றுப்போட்டியில் வகுப்புகள் நடக்காமல் இருந்ததால் இடையில நடக்காமல் இருந்தது. நாங்கள் தொடர்ந்து இப்போ வந்து 6 டூர்னமெண்ட் கடந்து இப்போ இந்த ஜூன் மாதம் 2025ஆம் ஆண்டு அடுத்த 7வது சுற்றுப்போட்டிக்குரிய ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அதை விட செமினார் செய்கிறோம். நாங்கள் 8வது செமினார் நாங்கள் பூர்த்தியாக முடிச்சிட்டோம். இந்த வருஷம் டிசம்பர் 9வது செமினார் வருது. அதை விட ஸ்தாஷன்னு சொல்லி நேஷனல் ஸ்தாஷன்னு சொல்லி 3 வருஷம் தொடர்ந்து நடத்திட்டோம். இனி வந்து 4வது ஸ்தாஷ் செய்ய போகிறோம். அப்படி வேறு கிளப்பும் இருந்துட்டு வர எங்களோட வந்து செமினார்களுக்கு வரது காம்படிஷனுக்கு வந்து நாங்கள் வேறு கிளப்பில் இப்போ எடுக்கிற இல்லை. காரணம் என்னென்னா எங்களோட வந்து ட்ரெடிஷ்னல் எங்கள் மற்ற பல ஸ்போர்ட்ஸும் வேறு ஸ்டைல்லையும் பழகினோம். அப்போ அதால் சின்ன சின்ன பிரச்சனைகள், ஜட்ஜிங் பிரச்சனையால் நாங்கள் ட்ரெடிஷ்னலை மட்டும் எங்களோட கிளப் டூர்னமெண்ட்டாக ஓனாக நடத்தி கொண்டோம்.
இவ்வளோ நேரம் நாங்கள் கேட்ட கேள்விகளுக்கு பொறுமையாக பதில் சொன்னதுக்கு நன்றி.
உங்களுக்கும் இவ்வளோ சிரமத்தை பார்க்காம எங்களோட வந்து எங்களை மாணவர்களை இந்த யூடியூப் தளத்தில் நீங்கள் எடுத்து எங்களுக்கு எங்களோட கிளப்பையும் ஒரு பப்ளிசிட்டி செய்து இப்படி செய்யணும் என்று மனம் வந்து வந்ததுக்கு மாணவர் சார்பிலையும் கிளப் சார்பிலையும் என் சார்பிலையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்களை பற்றி ஒரு சின்ன ஒரு அறிமுகம்.
ஓ, என் பேர் கீர்த்திக். நான் இங்கே ஸ்காஃப் அகாடமியில் 8 வருஷமாக karate பழகிறேன் அப்பன் மாஸ்டரோட. இது shotokan karate traditional.
உங்களை பற்றி.
என் பேர் முகுந்தகுமார் முகிலன். இப்போ இந்த karate கிளாஸில் 14 வருஷமாக பழகுறேன். எங்களோட கிளாஸ் பேர் ஸ்காஃப் shotokan karate traditional பழகுறோம். இந்த டோஜோ 2008, இந்த அசோசியேஷன் 2008 உருவாகினது. அதுக்கு பிறகு 2022ஆம் ஆண்டு டோஜோ திறந்து எங்களுக்காக இப்போ பழகி கொண்டிருக்கோம். La Courneuve 75 avenue Jean Jaurès 93120 பழகுறோம்.
எனது பேர் செல்வகுமார் வர்ஷன். நானும் என் தம்பி சர்ஜனும் இப்போ 4 வருஷமாக இங்கே ஸ்காஃப் traditional கராட்டியில் பழகுறோம். எங்களுக்கு traditional karate பழக ஆசையாக இருந்தபடியாக நாங்கள் இங்கே karate என்று அறிஞ்சு இங்கே வந்து பழக விரும்பி அப்போ பழகின பொழுது நாங்கள் இந்த பிளாக் பெல்ட்டெல்லாம் எடுத்து இப்போ என்றும் தொடர்ந்து பழகி கொண்டிருக்கிறோம். மீண்டும் பழக தயாராக இருக்கிறோம். நன்றி. சில பேர் பிளாக் பெல்ட் எடுத்துட்டாங்க. மற்றும் சிலது பேர் இங்கே ப்ரௌன் பெல்ட்டில் இருக்கியம். ஆனால் இந்த வருஷம் பிளாக் பெல்ட் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க.
வணக்கம், என் பேர் கௌரிஷன். நான் 5 வயசில் karate பழக வந்தேன். நான் இப்போ எனக்கு 15 வயசு ஆக போகுது.
எங்களோட கிளப் தான் இங்கே பிரான்சிலேயே முதல் முதலாக காம்படிஷன் நடத்தினது. 6 வருஷமாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கோம். இப்போ இந்த ஜூன் மாதம் 7வது வருஷம் நடக்க போகுது.
வணக்கம், என் பேர் மயில்வானம் அபினேஷ். நான் 11 வருஷமாக இந்த கிளப்பில் karate பழகி கொண்டிருக்கிறேன். இப்போ 350 மாணவர்கள் பழகிக்கினோம். தற்பொழுது இப்போ 150 பிள்ளைகள் பழகி கொண்டிருக்கிறோம்.
வணக்கம், என் பேர் சந்தோஷ் நாகேஸ்வரன். என் இரண்டு தம்பியோட karate செய்கிறோம். நானும் என் முதல் தம்பியும் 10 வருஷமாக karate செய்கிறோம். பிறகு இந்த 2 வருஷத்துக்கு பிறகு என் தம்பி சேர்ந்து karate பழக வந்துவோம் அப்பன் மாஸ்டர்கிட்ட. நாங்கள் 2015லேருந்து பல காம்படிஷன் செஞ்சுவோம், வெற்றி பெற்றுவோம்.
என் பேர் நாகேஸ்வரன் மிஷன். நான் இந்த வருஷம் 2024 நானும் என் அண்ணாவும் அப்பன் மாஸ்டர்கிட்ட பிளாக் பெல்ட் எடுத்துவோம். இப்போ மட்டும் நான் அப்பன் மாஸ்டர்கிட்ட karate பழகி கொண்டே இருக்கிறோம்.
வணக்கம் எல்லாருக்கும். என் பேர் பிரதீபன் மகவண்ணன். நான் வந்து பிரான்ஸில் வந்ததுலேருந்து 6 வருஷமாக அப்பன் மாஸ்டர்கிட்ட karate பழகி கொண்டிருக்கிறேன். அத்தோட 2008 வந்து பிரான்ஸ் அரசாங்கத்தோட பதிவோட துறந்த முதல் தமிழ் கிளப் வந்து அப்பன் மாஸ்டர் கிளப் தான். அதிலிருந்து பல கிளப் துறந்தவ, முதலாவதாக துறந்தது அப்பன் மாஸ்டர் தான். 6 வருஷம் பழகினா பிறகு இப்போ கடைசி 3 மாதத்துக்கு முதல்ல பிளாக் பெல்ட் எக்ஸாம் எடுத்து இப்போ தான் கிட்டத்தட்ட பிளாக் பெல்ட் எடுத்தேன்.
வணக்கம், என் பேர் ஷாருக். நான் 12 வருஷமாக பழகிட்டு இருக்கிறேன். இந்த தோஜோ லக்குன சந்திலேருந்து சீரூட் பக்கம் போகிற இதில் டான்டோன் ஸ்டேஷனில் இறங்கி 75 அவென்யூ ஜான் ஜோரஸ் லக்குனவில் போட் வழியில் இன்ஸ்டிடியூட் ஸ்காஃப் கராத்தேன்னு எழுதியிருக்கு.
என் பேர் மயூரன் இசைப்பிரியன். நான் இந்த இன்ஸ்டிடியூஷனில் 4 வருஷமாக படித்து கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி தான் எனக்கு பிளாக் பெல்ட் கிடைச்சது. இந்த இன்ஸ்டிடியூஷனில் எங்களோட சென்சே அப்பன் மாஸ்டர் ஸ்டூடெண்ட்டை மட்டுமே இருக்க விடாம நாங்கள் சாதிக்கணுமெண்டு எங்களுக்கு பின்னாடி இருந்து நாங்களே கிளாஸ் நடத்தணுமெண்டு சொல்லி கொடுத்து இருக்கார். சில வகுப்புகள் நாங்களே சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம். நாங்கள் அங்கே அதுக்கப்புறம் எங்களுக்கு பெரியாக்களுக்கு black belt, brown belt ஸ்டூடெண்ட்ஸுக்கு சென்சே வந்து டீச் பண்ணுவார்.
என் பேர் தவனேசன் துலக்ஷன். 7 வருஷமாக karate traditional ஸ்காஃபில் பழகுறேன். அஞ்சாவதும் ஆறாவதும் காம்படிஷனில் நாங்கள் ஜட்ஜ் பண்ணினோம். நாங்கள் புதுசு சின்ன ஆட்களுக்கு கிளாஸ் கொடுக்குறோம். எங்கள்ட கிளாஸில் 24 பிளாக் பெல்ட் இன்னும் பழகுறோம்.
நாங்கள் பல கராட்டி சென்சே நிஷாமா ஜப்பான்ல இருந்து கொண்டு வந்தவர். அவரை வச்சு பார்த்தா நாங்கள் நாலாவது ஜெனரேஷன் ஸ்டூடெண்ட். குரு சிஷ்யன் ரிலேஷன்ஷிப்பில் எங்களோட அப்பன் சென்சேயோட தொடர்ந்து பழகி கொண்டிருக்கிறோம்.
சென்சே நிஷாமா வந்து கராட்டி வந்து அந்த ட்ரெடிஷ்னலாக நேர் வழியில் எப்படி பழகணுமன்றதை இங்கே ஃப்ரான்ஸ் எல்லா இடத்துக்கும் கொண்டு வந்தவர்.
அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து எங்களுக்கு karate மட்டும் இல்லாமல் அந்த மனிதன் எப்படி வாழணும், அவன் எப்படி ஒழுக்கமாக இருக்கணுன்றதையும் அவன் நல்லா வாழ கற்றுக் கொடுக்கறதுக்கும் அவர் வந்து எப்படியெல்லாம் எங்களுக்கு இருக்கணுமன்றதையும் கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கிறார். அவர் என்ற பாதையில் நாங்களும் தொடர்ந்து நடக்க வேண்டியது அகத்தியமானது.